பொதுவாகவே பன்னினாலே எல்லாருக்கும் அருவருப்பாகவும் வெறுப்பாகவும் தான் இருக்கும். ஆனால் என்னவோ தெரியல, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்க பன்னி பார்த்தா மட்டும் எனக்கு ரொம்பவே அழகாக தெரியுது. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது போட்ட குட்டிங்களை பாதுகாக்கிறதுக்காக அது படுற கஷ்டம் இருக்கு பாருங்க. அதை பார்க்கும்போது தாங்க எனக்கு ரொம்ப அழகாக தெரியுது. இந்த பன்னி 5 குட்டி போட்டு இருந்துச்சுங்க. அதில் 3 குட்டியை நாயே கொன்னுடுச்சு. மீதி இருக்க 2 குட்டியை எப்படியாவது பாதுகாக்கணுன்றதுக்காக எப்படி ஒரு தடுப்பு சுவராக படுத்துட்டு இருக்கு பாருங்களேன். அது தாய் பாசத்தை பார்க்கும்போது தாங்க அதுக்கு ஏதாவது நம்ம செய்யணும்னு தோணுச்சு. குப்பையாவது கூலமாவது சரி நம்ம போவ ராஜி என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு ஒரு சாக்கையும் கொஞ்சம் சாப்பாடும் எடுத்துகிட்டு போனேன். அது குட்டி இழந்து இருக்கிறதுனால நம்மளை ஏதாவது அடாக் பண்ணுமோன்னு பார்த்தேன். பரவாயில்ல, நான் வந்த உடனே ஏந்து அப்படியே ஓடிடுச்சு. ஸோ அது கொஞ்சம் சாப்பாடு தந்து வச்சுட்டு அப்புறம் ஒரு சாக்கை தந்து வச்சேன். ஏன்னா ஈரத்தில் படுத்துட்டு கிடக்கிறதுனால அதுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போயிடுமோ அப்படிங்கிறதுக்காக. கிட்டத்தட்ட 2 நாளாக இங்கேயே தாங்க படுத்துட்டு இருக்கு. நான் கூட அதுக்கு ஏதோ உடம்பு சரியில்லாமல் தான் போயிடுச்சோன்னு நினச்சேன். பரவாயில்ல, ஆக்டிவாக தான் இருக்குது. அந்த 2 பன்னிக்குட்டியுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. தொட்டு பார்க்கலான்னு பார்த்தேன். இருந்தாலும் அந்த தாய் பன்னி குட்டிக்கு ஏதாவது ஆபத்துன்னு சொல்லிட்டு அடாக் பண்ண போதுன்னு அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அது சாப்பிட்டுட்டு அந்த சாக்கிலே வந்து அழகாக படுத்துக்குச்சு.